வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் கத்தரிக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். குறிப்பாக கத்தரிக்காய்களை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா எப்போதுமே பிஞ்சு கத்தரிக்காய்களையே நம்ம சாப்பிட்றது நல்லது. ஏன்னா பிஞ்சு கத்தரிக்காய்கள் தான் நமக்கு பக்க விளைவுகளை கொடுக்காம நன்மைகளை மட்டுமே கொடுக்கும். முற்றிய கத்தரிக்காய்கள் வந்து ஒரு சில பேருக்கு தான் ஒத்துக்கும், ஆனால் அதிகபட்ச பேருக்கு அது வந்து ஒத்துக்காது, நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுத்திடும். ஸோ கத்தரிக்காயில எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன, அதில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கத்தரிக்காய் வந்து நீர் சத்து கொண்டது. அதனால் இது நம்மளுடைய சருமத்தை வந்து மென்மையாக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய உடல் வந்து எப்போதுமே நீரேற்றமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்போ தான் உடலும் சருமங்கள்லையும் வந்து வறட்சி ஏற்படாது. ஒருவேளை நீர் சத்து பற்றாக்குறை ஏற்படும் போது நம்மளுடைய உடல்லையும் சருமத்திலையும் வறட்சி ஏற்படும் போது சருமத்தில் வந்து சுருங்கிய தோற்றங்கள் தென்படும். குறிப்பாக முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் போன்ற சருமம் சார்ந்த தொற்றுகளும் ஏற்படும். சருமத்தில் வந்து இறந்த செல்களினுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து அதிகமாகிடும். ஸோ அதனால் நம்மளுடைய உடலை எப்போதுமே நீர் சத்தோட நம்ம வைத்துக் கொள்வதற்கு கத்தரிக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சருமத்திலும் நீர் சத்து மேம்படுத்தப்படும், கோலோஜன் உற்பத்தி அதிகரிக்கும், சருமம் சார்ந்த தொற்று வியாதிகள் எதுவுமே இருக்காது. அண்ட் குறிப்பாக நம்மளுடைய சருமம் வந்து மென்மையாக தெரிய ஆரம்பிக்கும். சுருக்கங்கள்லாம் தெரியாத ஒரு இளமையான தோற்றம் வந்து நமக்கு தெரியறதுக்கெல்லாம் கத்தரிக்காய் எடுத்துக்கலாம். கத்தரிக்காயில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்தி திறனை நமக்கு அதிகப்படுத்தும். அதனால் கத்தரிக்காய்களை நம்ம வாரத்தில் ஒரு தடவை அளவாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே, பிஞ்சு கத்தரிக்காய்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், தலைவலி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்படும். பொதுவாக இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு அட்டாக் ஆகாமலும் இருக்கும். இது கூடவே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு அதிகரிக்கப்பட்டு நோய் எதிர்ப்பு மண்டலம், அந்த இம்யூன் சிஸ்டமே ஸ்ட்ராங்காக மாற்றப்படுவதால் எந்த விதமான சீசனலாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளுமே உங்களுக்கு வராது. நீங்கள் நலமோடு இருக்கலாம். குறிப்பாக நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய கத்தரிக்காயில் வந்து இரும்பு சத்து இருக்குது. ஸோ இது வந்து ரத்த சிகப்பணுக்களை வந்து குறையாமல் பாதுகாத்துக்கும். ஏன்னா ரத்த சிகப்பணுக்கள் குறையாமல் இருந்தால் தான் அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதம், அந்த ஹீமோகுளோபின் இருக்குங்க இல்லையா, ஸோ அந்த ஹீமோகுளோபின் வந்து நம்ம உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜனை கடத்தி செல்லும். நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம். நமக்கு அனிமியாவுக்கான அறிகுறிகள் எதுவுமே தென்படாது. ஒருவேளை ரத்த சிகப்பணுக்கள் குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு இரும்பு சத்து குறைவு தான் காரணம். அதனால் நீங்கள் அந்த மாதிரி டைமில் நீங்கள் சோர்வாக இருக்கீங்கன்னா கத்தரிக்காய்களை எடுத்துக்கொள்வது நல்லது. பிஞ்சு கத்தரிக்காய்களை வாரத்தில் ஒரு தடவையாக சேர்த்துக்கிட்டீங்கன்னா இரும்பு சத்து போதுமான அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ரத்த சிகப்பணுக்கள் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்ய ஆரம்பிக்கும். கத்தரிக்காய் வந்து நரம்புகளுக்கு வலுவூட்டுவதற்கும் சளி இருமலை குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ நரம்புகளுக்கு வலுவூட்டுறதால புற நரம்புகள் வலு குறைவது தடுக்கப்பட்டு நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபடலாம். முதல் கட்ட சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடிய திறமை பெற்றது கத்தரிக்காய். அதனால் உங்களுக்கு இப்போதான் வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்னா அந்த கிட்னி ஸ்டோன்ஸை கரைத்து வெளியேற்றிக் கொள்வதற்கு, மேலும் உங்களுக்கு அந்த சிறுநீரக கற்கள் உருவாகாமல் தடுக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் கத்தரிக்காய் எடுத்துக்கொள்வது நல்லது.
வாத நோய், ஆஸ்துமா, ஈரல் நோய்கள், கீழ்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, மலச்சிக்கல், கரகரப்பான குரல், உடல் பருமன் இது எல்லாத்தையுமே குணப்படுத்தக்கூடிய காய்கறிகளில் கத்தரிக்காயும் குறிப்பிடத்தக்கது தான். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள், இந்த மாதிரி நோய்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் கத்தரிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். பைட்டோ நியூட்ரியன்ஸ் வந்து கத்தரிக்காயில் இருக்கிறதால நினைவு ஆற்றல் நமக்கு எப்போதுமே அதிகரிக்கும். இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து தேவையில்லாத கொழுப்புகள், அந்த கொலஸ்ட்ரால்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, அது நம்மளுடைய உடல்ல இருந்து குறைக்கிறதால ரத்த நாளங்கள் வழியாக இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் போகும். ஏன்னா இப்போ ரத்த நாளங்களில் கொழுப்புகள் படிவு ஏற்பட்டுச்சுன்னா ரத்த ஓட்டம் இதயத்திற்கு கிடைக்காம போயிடும். அதனால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் ஏற்படக்கூடிய வீக்கம், பிளேக் நோய் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது, சீரான இதய துடிப்பு வந்து இல்லாமல் போகிறது, இந்த மாதிரியான பல விதமான பக்க விளைவுகள்லாம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி எதுவும் இல்லாமல் தேவையில்லாமல் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை குறைச்சிட்டு இதயத்தை பலமாக வைத்துக் கொள்வதற்கும் உடல் பருமனை வந்து நமக்கு குறைச்சிக்கிட்டு கரெக்டாக நம்மளுடைய உடம்பை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு எல்லாமே கத்தரிக்காய் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா கத்தரிக்காய் வந்து நம்மளுடைய பசியை குறைச்சி பசியை கண்ட்ரோல் பண்ணி தேவையில்லாத கொழுப்புகளை குறைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றிக்கிட்டு நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதில் வந்து பைட்டோ நியூட்ரியன்ஸ் இருக்கிறதுல நினைவாற்றல் அதிகரிக்கும் நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அதனால் கத்தரிக்காய் வந்து மூளை செல்களை எப்போதுமே பாதுகாக்கும். இப்போ நீங்கள் கத்தரிக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூளை நரம்புகள் ரத்த ஓட்டம் வந்து வெகுவான அளவில் போக ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்கும் போது எதையும் நம்ம சிந்தித்தக்கூடிய செயல்திறன், எதையும் எளிதில் பெற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி, எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், இது மாதிரிலாம் பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். நமக்கு மூளை வளர்ச்சியெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா புற்றுநோய் வராமல் பாதுகாக்கக்கூடியது கத்தரிக்காய். அதாவது தக்காளிக்கு இணையானது இந்த கத்தரிக்காய். இந்த தக்காளியை போலவே எடை, புரதம், கலோரி அளவு, தாது உப்புக்கள் எல்லாமே எதில் இருக்குது அப்படின்னா கத்தரிக்காயிலும் இருக்குது. ஆனால் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா விட்டமின் ஏவும் விட்டமின் சியும் வந்து கத்தரிக்காய் கம்பேர் பண்ணும்போது தக்காளியில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இதை ஈடு செய்யக்கூடிய வகையில் விட்டமின் பி வந்து போதுமான அளவுக்கு கத்தரிக்காயில் இருக்குது. இந்த விட்டமின் பி இதய நோய்களை வராமல் நமக்கு பாதுகாக்கும். அதனால் கத்தரிக்காய் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா உடலில் வலு குறைவு தடுக்கப்படக்கூடியதற்கு கத்தரிக்காய் எடுத்துக்கலாம். மூச்சு விடுதலில் சிரமம், தோல் மரத்து விடுவது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் கத்தரிக்காய் எடுத்துக்கலாம். ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், அந்த பிரச்சனையை குறைச்சி மன அழுத்தத்தை நீக்கிக் கொள்வதற்கு கத்தரிக்காய் எடுத்துக்கலாம். டைப் 2 சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் கத்தரிக்காய் எடுத்துக்கலாம். குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னன்னா உடம்பில் சொறி சிரங்கு இருக்கிறவங்க, புண்ணு இருக்கிறவங்கலாம் கத்தரிக்காயை சாப்பிடாம தவிர்ப்பது நல்லது. ஒருவேளை நீங்கள் கத்தரிக்காய் வந்து சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா அது உடலுக்கு சூடு தரக்கூடிய காய் அப்படின்றதால அரிப்பை உண்டு பண்ணி புண்களை ஆறாமல் அதிக நாட்களுக்கு அப்படியே போட்டுரும். அதனால் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கத்தரிக்காயில் பிஞ்சு கத்தரிக்காயில் சாப்பிடுங்க. இல்லைன்னா கத்தரிக்காய்களை நீங்கள் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது தான். ஏன்னா நீங்கள் மறுபடியும் சாப்பிட போயிட்டு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா நிறைய பக்க விளைவுகளும் ஏற்படும். அதனால் இந்த விஷயங்கள்லாம் தெரிந்து கொண்டு அளவாக மட்டுமே கத்தரிக்காய்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நலமாக வாழுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.